எப்பா செம ஹாட்டாக இருக்குது, ஒரே வேர்வையாக இருக்குது. நம்ம உடம்புல இவ்வளோ வேர்வை வருதா? இதை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டிவைஸு. இதுக்கு பேர் வந்து தெர்மோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தெர்மோமீட்டர் வந்து நம்ம ஹீட்டை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இன்னும் இது வந்து டெம்பரேச்சர் தெர்மோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாடியிலையும் நம்ம எவ்வளோ டெம்பரேச்சர் அப்படி இருக்குது அப்படின்றதான் பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இன்னொரு டிவைஸுக்கும் இது யூஸ் பண்ண போகிறோம். அது எந்த டிவைஸ்ன்றது இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதோட ரிவ்யூ பார்த்துட்டு வரலாம். ஸோ இந்த பாக்ஸை திறந்த உடனே இந்த டெம்பரேச்சர் தெர்மோமீட்டர் இருக்கும். இந்த டெம்பரேச்சர் தெர்மோமீட்டரை எடுத்து அதில் மூணு பட்டன்ஸ் இருக்கும். On off button, lighting button, அப்புறம் வந்து ஆப்ரேட் பட்டன் அப்படின்ட்டு மூணு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ரேட் பட்டனை நம்ம அணு அமுத்தி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ரேடியேஷன் அந்த பாயிண்ட் அடிக்கும். ஸோ அந்த பாயிண்ட் எந்த இடத்துல அடிக்குதோ அந்த இடத்துல எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு காமிக்கும். இந்த வச்சு நம்ம வந்து மொபைலுக்கு அடித்து பார்த்தோம். நீங்களே பாருங்கள், மொபைலுக்கு எவ்வளோ டிகிரி செல்சியஸ் காமின்னு பாருங்கள். தேர்ட்டி டிகிரி செல்சியஸ் காமிக்குது. அப்புறம் வேறு ஒரு அப்ளிகேஷன் வந்து மெயினான அப்ளிகேஷன் வந்து இந்த அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சோலார் பேனல்லு. இந்த சோலார் பேனலில் எவ்வளோ டிகிரி க வருதுன்ட்டு செக் பண்ணுறதுக்கு இந்த டெம்பரேச்சர் தெர்மோமீட்டர் அடித்து பார்க்கலாம். ஸோ இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா, நிறையா வெயில் அதுக்கு மேலே பட்டால் தான் நம்மளுக்கு நிறையா கரண்ட்டு ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து டெம்பரேச்சரை வந்து ஈஸியாக மெஷர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.